இருநூற்றி முப்பத்தேழு அடி உயரமும் பத்து அடுக்கும் கொண்ட மிகப்பெரிய ராஜகோபுரமும் நூற்றி இருபத்தி மூன்று அடியில் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய சிவபெருமான் சிலையும் அமைந்த முருதேஸ்வர் கோயில் வரலாறு தெரியுமா உங்களுக்கு? வாருங்கள் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. கர்நாடக மாநிலத்தில் முருதேஸ்வர் என்ற சிறிய கடற்கரை நகரத்தில் முருதேஸ்வர் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலும் பிரம்மாண்டமான சிவனின் சிலையும் மூன்று பக்கங்களில் அரபிக்கடலால் சூழப்பட்ட ஒரு சிறிய தீபகற்ப விரிவாக்கத்தில் உள்ள கந்தக மலையில் அமைந்துள்ளன. இந்த நகரம் மற்றும் கோயிலின் பெயர் ஸ்ரீ மிருதேஷ் என்ற சிவபெருமானின் பெயரிலிருந்து உருவானது. நூற்றி இருபத்தி மூணு அடி உயரம் உள்ள உயர்ந்த அமர்ந்த நிலையில் உள்ள சிவபெருமான் சிலை நிலம் மற்றும் கடல் இரண்டிலிருந்தும் தூரத்திலிருந்து தெரியும். இந்த கோயில் நகரத்தின் கதை இராமாயண காலமான திரேதா யுகத்திற்கு முந்தையது. மேலும் இது இலங்கையின் அரக்க மன்னன் ராவணனின் புராண கதையுடன் தொடர்புடையது. சிவபெருமானின் தீவிர பக்தரான ராவணன் ஆத்மலிங்கத்தை இலங்கைக்கு கொண்டு வர விரும்பினார். ராவணன் இமயமலையை அடைந்து சிவனை மகிழ்விக்க ஆயிரம் ஆண்டுகள் கடுமையான தவம் செய்தான். இறுதியாக சிவபெருமான் மகிழ்ச்சியடைந்து ராவணனுக்கு ஆத்மலிங்கத்தை கொடுத்தார். ஆனால் அது தரையை தொடும் இடமெல்லாம் நிலைநிறுத்தப்படும் என்பதால் அது தனது இலக்கு வரை எங்கும் கீழே வைக்கப்படக்கூடாது என்ற நிபந்தனையின் பேரில் சிவபெருமான் அந்த ஆத்மலிங்கத்தை ராவணனுக்கு கொடுத்தார். ராவணன் தனது பறக்கும் தேரில் விலைமதிப்பற்ற ஆத்மலிங்கத்தை ஏற்றிக்கொண்டு இலங்கைக்கு புறப்பட்டான். ஒரு அரக்கனுக்கு இவ்வளவு மகத்தான சக்தியை கொடுப்பதா என்று தேவர்கள் அனைவரும் பொறாமை கொண்டனர். நாரத முனிவரின் ஆலோசனையின் பேரில் விநாயகர் மற்றும் விஷ்ணு ராவணனை ஏமாற்றி அவனது தேரை நிறுத்தி உள்ளூர் மாடு மேய்க்கும் ஒரு சிறுவனிடம் அந்த ஆத்மலிங்கத்தை பிடித்து கொள்ளச் சொன்னார்கள். அந்த சிறுவன் வேறு யாரும் இல்லை, விநாயகர்தான். தற்போது புகழ்பெற்ற மகாபலேஸ்வர் கோயில் அமைந்துள்ள கோகர்ணா அருகேதான் இந்த சம்பவம் நிகழ்ந்தது. அவன் ஆத்மலிங்கத்தை தரையில் வைத்துவிட்டு மறைந்து விட்டான். ராவணன் திரும்பி வந்து பார்த்தபோது மேய்ப்பன் சிறுவன் எங்கும் காணப்படவில்லை. ஆத்மலிங்கம் தரையில் உறுதியாக நிலைநிறுத்தப்பட்டிருந்தது. ஆத்திரமடைந்த ராவணன் படுவேகத்துடன் அதை மண்ணிலிருந்து பிடுங்க பார்த்தான். ஆனால் ஒரு சிறிய பகுதியை மட்டுமே உடைக்க முடிந்தது. அது துண்டுகளாக உடைந்து வெவ்வேறு திசைகளில் சிதறியது. சஜ்ஜேஸ்வர, குணேஸ்வர, தரேஸ்வர மற்றும் மிருதேஸ்வர ஆகிய இடங்களில் சிவனின் புனித தலங்களை உருவாக்கியது. இது இப்போது முருதேஸ்வர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோயிலில் இருநூற்றி முப்பத்தேழு அடி உயரமும் இருபது மாடிகளும் கொண்ட பிரம்மாண்டமான கோபுரம் அமைந்துள்ளது.
இது உலகின் இரண்டாவது உயரமான ராஜகோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. நேர்த்தியான கலைப்படைப்புகளால் அலங்கரிக்கப்பட்ட சிக்கலான செதுக்கப்பட்ட தூண்கள் மற்றும் அமைதியான தாழ்வாரங்களை கொண்ட இந்த அழகான ராஜகோபுரம், கடலில் இருந்து எழுவது போல் தோன்றும் பிரம்மாண்டமான சிலை ஆகியவை இந்த பகுதியின் பிரபலமான ஈர்ப்புகளாகும். முருதேஸ்வர் கோயில் வளாகத்தில் சிவன் சிலையின் அடிப்பகுதியில் புகைலாஷ் என்று அழைக்கப்படும் ஒரு குகை அருங்காட்சியகமும் உள்ளது. இங்கு ஆத்மலிங்கம் மற்றும் கோயிலின் முழு கதையையும் சித்தரிக்கும் சிற்பங்கள் அமைந்துள்ளன. பக்தர்கள் ஆத்மலிங்கத்தை வழிபடுவது தங்கள் பாவங்களை நீக்கி ஒட்டுமொத்த நல்வாழ்விற்கான ஆசிகளை பெறும் என்று நம்புகிறார்கள். இந்த புனித சின்னத்தை கௌரவிக்கும் வகையில் கோயிலில் பல்வேறு விதமான பூஜைகள் மற்றும் சடங்குகள் நடைபெறுகின்றன. அழகிய கடற்கரை, அரபிக்கடல், விஷ்ணு மற்றும் விநாயகர் போன்ற பிற தெய்வங்களின் சன்னதிகளும் அருகிலுள்ள பூங்காக்கள் மற்றும் பிற சிற்பங்கள் இந்தியாவின் வளமான கலாச்சார மற்றும் மத பாரம்பரியத்திற்கான அடையாளமாக திகழ்கின்றது. இது ஆன்மீகம் மற்றும் இயற்கை அழகு கலந்த ஒரு அருமையான இடமாக திகழ்கின்றது. இது இந்திய கட்டிடக்கலை, இந்திய கலாச்சாரம், பக்தி, ஆன்மீகம் என்று அனைத்தையும் பறைசாற்றும் ஒரு சுற்றுலா தலமாக விளங்குகின்றது.